இப்போ நம்ம 10வது லெசன் பார்க்கலாம். பார்ட் 10 10 லெசன் 10. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், மை ஊங்கா கொடுத்துருக்காங்க. ஊங்கா அப்படின்னா இந்த வெர்போட நம்ம ஊங்கா வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ மை கா ஊங்கா அப்படி வரும். இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாத்துக்கும் எல்லாமே வந்து ஃப்யூச்சர் டென்ஸ்க்கு என்ன வரும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மை ஊங்கா தும் ஓகே வஹு ஏகா யஹு ஏகா வே ஏ ஆப் ஹம் ஏங்கே. சரிங்களா? அப்போ மை வந்தால் ஊங்கா வரணும், தும் வந்தா ஓகே, வக் வந்தா ஏகா, யஹ் வந்தா ஏ, அதுவும் வஹு யஹு ரெண்டுத்துக்குமே என்னது ஏகா தான். வே ஏ ஆப் ஹம் இது நாலு வந்தாலும் என்ன பண்ணணும்? ஏங்கே. சரிங்களா? இப்போ லெசன் போகலாம். இந்த படம் இங்கே. My Roj school ஜாத்தா ஹூம். ரோஜ் அப்படின்னு சொன்னால் டெய்லி. சரியா? டெய்லி நான் என்ன பண்ணுறேன்? ஸ்கூலுக்கு நான் போகிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். லெக்கின் கல் my school நஹி ஜாவுங்கா. ஆனா, லெக்கின் அப்படின்னா என்ன? ஆனா. ஆனா நான் நாளைக்கு ஸ்கூல் நான் என்ன பண்ணுவேன்? போக மாட்டேன். ஓகேங்களா? அப்போ ஏன்? கல் ரவிவார் ஹை. கல் என்ன? ரவிவார். ரவிவார்னா என்ன? நாளைக்கு சண்டே. சரிங்களா? நாளைக்கு சண்டே, நான் ஞாயிற்றுக்கிழமை நான் என்ன பண்ணுவேன்? ஸ்கூலுக்கு போக மாட்டேன். அடுத்து பாருங்க. கல் சுட்டி கா தின் ஹை. கல் சுட்டி கா தின் ஹை. நாளைக்கு விடுமுறை, நாளைக்கு விடுமுறை நாள். ஓகேவா? மை கல் கேளுங்கா. கேளுங்கானா என்ன பண்ணுவேன்? நான் நாளைக்கு விளையாடுவேன். மை கல் தோஸ்தோं கே சாத் கேளுங்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நாளைக்கு என் ஃப்ரெண்டுங்களோட என்ன பண்ணுவேன்? விளையாட போகிறேன். மை கல் தோஸ்தோं கே சாத், என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் என்ன பண்ணுறேன்? விளையாட போகிறேன். அடுத்து பாருங்கள் இந்த படத்துக்கு. லால் கல் தும் கியா கரோகே. லால்ங்கிறது ஒரு பேர், ஒரு பையனோட பேர். லால் கல் தும் கியா கரோகே, நாளைக்கு நீ என்ன செய்வ? சரிங்களா? மை கல் சிடியா கர் ஜாவுங்கா. நான் நாளைக்கு என்ன பண்ணுவேன்? சிடியாகர் அப்படின்னா என்ன? ஜூ. ஜூக்கு நான் போக போகிறேன். மை கல் பிதாஜி கே சாத் சிடியாகர் ஜாவுங்கா. அப்போ நான் என்ன அர்த்தம்? நான் நாளைக்கு அப்பாவோட எங்கே போக போகிறேன்? ஜூக்கு நான் போக போகிறேன். சரிங்களா? தும் வஹா கியா கியா தேக்கோகே, நீ அங்கே என்ன என்ன பாப்ப, என்னெல்லாம் பாப்ப. சரிங்களா? மை வஹா ஷேர், ஷேர்னா என்ன? லயன், ஹாத்தினா எலிஃபண்ட், பாக்னா டைகர், ஓகேவா? பந்தர் குரங்கு மங்கி, அவுர் ஹிரன்னா என்ன? மான், சரிங்களா? கோ தேக்குங்கா. மை வஹா ஷேர் ஹாத்தி பாக் பந்தர் அவுர் ஹிரன் கோ தேக்குங்கா. இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன்? ஜூல நான் பார்க்க போகிறேன், சரிங்களா? பார்ப்பேன். அடுத்து கியா தும் சிடியோं கோ நஹி தேக்கோஹே. அப்போ அவன் என்ன கேட்குறான்? என்ன நீ வந்து அனிமல்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்க, அப்போ பறவையெல்லாம் நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்குறான். கியா தும் சிடியோं கோ நஹி தேக்கோகே, நீ பார்க்க மாட்டியா? ஹா மை சிடியோं கோ பி தேக்குங்கா. ஆமாம், நான் என்ன பண்ணுவேன்? பறவைகளையும் நான் பண்ணுவேன், பார்ப்பேன், சரிங்களா? My more தோத்தா மைனா அவுர் கௌரையா கோ தேக்குங்கா, சரிங்களா? அப்போ என்ன மோர்னா என்ன? பீகாக், மயில், கிளி, மைனா குக்கு, கௌரையானா ஸ்பேரோ, அந்த இது இருக்குல்ல கௌதாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. கோ தேக்குங்கா, அது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன் அங்கே? அப்போ ஜூவில் வந்து இந்த மாதிரி, சரியா? மோர் தோத்தா மைனா அவுர் கௌரையா கோ தேக்குங்க, இந்த பறவைகள் எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன்? நான் அங்கே ஜூவில் நான் பார்க்க போகிறேன், சரிங்களா? இப்போது நெக்ஸ்ட் பிக்சர் வருவோம். மாலா தும் கல் கியா கரோகி. மாலா நீ நாளைக்கு என்ன பண்ணுவ, சரியா? அடுத்து மை கல் அப்னி சஹேலி கே கர் ஜாவுங்கி. அப்பா அவ என்ன சொல்கிறா? நான் நாளைக்கு என்னோட ஃப்ரெண்டு, சஹேலினா ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட வீட்டுக்கு நான் என்ன போகிறேன்? போக போகிறேன், சரிங்களா? சஹேலி கே கர் மே கியா ஹை, உன்னை அவள் அடுத்த கொஸ்டின் கேட்குறா. சஹேலி அதாவது ஃப்ரெண்டோட வீட்டில் என்ன என்ன ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அது மாதிரி இருக்கா, என்ன எதுக்காக போகிற அப்படின்னு கேட்குறான். சஹேலி கே கர் மே கியா ஹை, சஹேலி கே கர் மே ஷாதி ஹை. ஷாதினா என்ன? மேரேஜ், கல்யாணம், திருமணம் நடக்க போகிறது. சஹேலி கே கர் மே ஷாதி ஹை, அங்கே வந்து அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், கல்யாணம். மேரே சாத் மேரே மா பாப் பி ஆயேங்கே. என்னோட, மேரே சாத்னா என்னோட, சரிங்களா? என்னோட அம்மா அப்பாவும் என்ன பண்ணுறாங்க? பீனா ஆல்சோ வராங்க, ஆயேங்கே, சரிங்களா? வே வஹா தோ தின் டெஹரேங்கே, அவர்கள், சரிங்களா? என்னோட அம்மாவும் அப்பாவும் அங்கே 2 நாள், தோ தின் 2 நாட்களுக்கு என்ன பண்ணுவாங்க? தங்க போகிறாங்க, தங்குவாங்க, சரிங்களா? My per my கல் ஷாம் கோ கர் வாபஸ் ஆ ஜாவுங்கி. ஆனா, சரியா? ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த இடத்துல ஆனாலுங்கிற வார்த்தை வரும் பருக்கு. மை கல் ஷாம்கோ, நான் என்ன பண்ணுவேன், நாளைக்கு ஷாம்கோனா மாலை, சாயந்தரமே நான் என்ன பண்ணுவேன், கர் வாபஸ் ஆ ஜாவுங்கி, வீட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன், திரும்பி வந்துடுவேன். சரிங்களா? பரசோம் my school ஜாவுங்கி, நாளை மறுநாள். சரிங்களா? நாளை மறுநாள், பரசோனா நாளை மறுநாள் நான் என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு நான் வந்துடுவேன். பரசோம் my school ஜாவுங்கி, நான் என்ன பண்ணுவேன், ஸ்கூலுக்கு நான் வந்துடுவேன். அடுத்து யஹு, இப்போ ட்ரெயினை பற்றி கொடுத்துருக்காங்க. யஹு ரயில் காடி ஹை, இது என்னது, ட்ரெயின், ரயில் வண்டி. சரிங்களா? யஹு ரயில்காடி கப் ரவானா ஹோகி. ரவானா ஹோகி அப்படின்னு சொன்னால் நம்ம கிளம்புற நேரம், எப்போ கிளம்பும். யஹு ரயில்காடி கப் ரவானா ஹோகி. யஹு ரயில்காடி ஆஜ் ஷாம் கோ ரவானா ஹோகி. ஷாம் கோனா இன்னைக்கு சாயந்தரம். சரிங்களா? யஹ் ரயில்காடி ஆஜ் ஷாம் கோ ரவானா ஹோகி, இன்னைக்கு சாயந்தரம் என்ன ஆகும், கிளம்பும். யகு ஷாம் கோ கித்னே பஜே ரவானா ஹோகி, எத்தனை மணிக்கு என்னது கிளம்பும். சரிங்களா? யக் ஷாம் கோ கித்னே பஜே ரவானா ஹோகி. ஓகே, யஹ் ஷாம் கோ 5 பஜே ரவானா ஹோகி. 5னா என்ன, 5. அப்போ என்ன அர்த்தம், இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு என்ன ஆகும், இது கிளம்பும். ஓகேங்களா? யஹ் கஹா ஜாயேகி, அப்போ இந்த வண்டி எங்கே போகும். யஹ் தில்லி ஜாயேகி, தில்லி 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 ஜாயேகி, இது என்னது, தில்லிக்கே போகும். ஓகேவா? யஹ் பரசோம் தில்லி பவுஞ்சேகி. பவுஞ்சேகினா என்ன அர்த்தம், பரசோனா நாளை மறுநாள். நாளை மறுநாள் எங்கே போகும், தில்லிக்கே போய் சேர்ந்துரும். பவுச்சோகினா தில்லியில் போய் சேர்ந்துரும். சரியா? இப்போது அடுத்தது பார்க்கலாம். இப்போது இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டானது. இப்போ பாருங்க. பிதாஜி ஆஜ் ஆப் கியா கரேங்கே, அப்பா இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க. மை ஆஜ் பத்ர லிக்குங்கா, அவர் என்ன சொல்றாரு, நான் இன்னைக்கு லெட்டர் எழுத போறேன். சரிங்களா? ஆப் கிஸ்கோ பத்ர லிக்கேங்கே, நீங்கள் யாருக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, லெட்டர் எழுத போறீங்க. மை தும்ஹாரே மாமா கோ பத்ர லிக்குங்கா, அப்போ என்ன அர்த்தம், நான் உன்னுடைய மாமாக்கு நான் என்ன பண்ண போகிறேன், லெட்ரு எழுத போகிறேன். யஹ் பத்ர கவுன் லே ஜாயேங்கே, இந்த லெட்டரை யார் எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. சரியா? யஹ் பத்ர கவுன் லே ஜாயேங்கே. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. டாக்கியா யஹ் பத்ர லே ஜாயேங்கே. டாக்கியா அப்படின்னு சொன்னால் போஸ்ட்மேன். சரிங்களா? இந்த லெட்டரை போஸ்ட்மேன் வந்து எடுத்துக்கிட்டு போவார். டாக்கியானா என்ன? போஸ்ட்மேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க.
மாஸ்டர் ஜி, இப்போ இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் ஜி ஹம் ராஜீவ் அவுர் மணி ஹை. இப்போ டீச்சர் உட்காந்துருக்காங்க, இந்த ரெண்டு பசங்களும் பேசுகிறாங்க. மாஸ்டர் ஜி ஹம் ராஜீவ் அவுர் மணி ஹை, நாங்கள் ராஜீவ் மற்றும் மணி. சரிங்களா? கியா ஆப் ஹம் தோனோ கோ hindi சிக்காயேங்கே, என்ன எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நீங்கள் hindi சொல்லி தருவீங்களா அப்படின்னு அவன் கேட்குறான். ஹா மை தும் தோனோ கோ hindi சிக்காவுங்கா, ஆமாம் நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பண்ணுறேன், hindi சொல்லி தருவேன். அச்சா ஹம் கல் ஷாம் கோ ஆயேங்கே, சரி நல்லது. ஹம் நாங்கள், கல் ஷாம் கோ ஆயேங்கே அப்படின்னா என்ன அர்த்தம், நாளைக்கு சாயந்தரம் நாங்கள் வரோம். ஹமாரே சாத் ஹமாரி பெஹன் பி ஆயேகி, உடனே அவன் என்ன சொல்கிறான், எங்களோட, சரியா, எங்களோட சேர்ந்து எங்களோட தங்கச்சியும் படிக்க வரா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அச்சா மை தும் தீனோ கோ hindi சிக்காவுங்கா. சரி, இவர் சொல்கிறாரு, சரி கரெக்டு, நீங்கள் வாங்க, உங்கள் மூணு பேர்த்துக்கும், தீனோ அப்படின்னா என்னது, நான் உங்கள் மூணு பேர்த்துக்கும் hindi நான் சொல்லி தருவேன். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்குது நெக்ஸ்ட் பேஜில், அதையும் பார்த்துடலாம். மாமாஜி ஆப் சாய் லேங்கே யா காஃபி, மாமா உங்களுக்கு டீ வேணுமா இல்லை காஃபியா அப்படின்னு கேட்குறாங்க. My coffee லூங்கா, உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நான் காஃபி குடிச்சுக்குவேன். பிதாஜி ஆப் சாய் பியேங்கே யா காஃபி, இப்போ அப்பா கிட்ட போய் கேட்குறான், நீங்கள் காஃபி குடிப்பீங்களா டீ குடிப்பீங்களா? நஹி my Doot பீவுங்கா, நான் எனக்கு எதுவும் வேணாம், இல்லை வேணாம், நான் என்ன தான் குடிப்பேன். My Doot பீவுங்கா அப்படின்னா என்ன, நான் பால் தான் நான் என்ன பண்ணுவேன், குடிப்பேன். இந்த எக்ஸசைஸை நம்ம பின்னாடி பேஜில் பார்த்துக்கலாம். இப்போது 10th லெசனோட அபியாஸ் எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இதில் பார்த்தோன்னா பாருங்கள், பார்ட் 10 ஃபர்ஸ்ட் ரோமன் பாருங்கள். தமிழ் யா அங்கிரேசி மே அர்த்தலிக்கோ. சரியா, தமிழ் இல்லை இங்கிலீஷில் மீனிங்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், சிடியாகர். சரியா, சிடியாகர். அப்போது சிடியாகர் நான் என்ன சொன்னேன், ஜூ, அதான் என்ன தமிழில் மிருகக்காட்சி சாலை. சரியா, சிடியாகர் மிருகக்காட்சி சாலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஷேர். ஷேர்னா என்ன, சிங்கம், லயன். ஓகேவா, ஷேர் சிங்கம் லயன். அடுத்து ஹாத்தி. சரிங்களா, ஹாத்தி, ஹாத்திக்கு என்ன, யானை, எலிஃபண்ட். ஹாத்திக்கு என்ன, யானை, எலிஃபண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, பாக். பாக்னா என்ன, புலி, புலி டைகர். சரியா, தமிழில் புலி, இங்கிலீஷில் டைகர். நெக்ஸ்ட் ஹிரன்.
ஹிரன், ஹிரன்னா என்ன? மான், டீர். தமிழில் மான், இங்கிலீஷில் டீர். அடுத்து மோர், மோர்னா என்ன? தமிழில் மயில், இங்கிலீஷில் பீகாக். ஓகேவா? அடுத்தது தோத்தா, தோத்தானா தமிழில் கிளி, இங்கிலீஷில் பேரட். நெக்ஸ்ட்டு கௌரையா. சரிங்களா? கௌரையா, கௌரையா அப்படின்னா சிட்டுக்குருவி, ஸ்பேரோ. சரிங்களா? ஸ்பேரோ. சரிங்களா? இப்போது இதில் பாருங்கள், ஷாதி, ஷாதி அப்படின்னா என்ன? திருமணம், மேரேஜ். சரிங்களா? மேரேஜ். அடுத்து ரவானா ஹோனா. சரிங்களா? ரவானா ஹோனா புறப்படுதல், டு ஸ்டார்ட், ஸ்டார்ட் பண்ணுறது. சரிங்களா? புறப்படுதல், டு ஸ்டார்ட். ரவானா ஹோனா நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லலாம் நம்ம கேட்டிருப்போம், ரவானா ஹோகி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரவானானா என்ன? புறப்படுதல், to start. Next second Roman பார்க்கலாம். சஹி சப்து சுன்கர் வாக்கிய பூரா கரோ. சரிங்களா? Choose the correct answer. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆப் சாய், இங்கே டேஷ் கொடுத்துருக்காங்க, யா காஃபி. அப்போ என்ன, உங்களுக்கு என்ன வேணும், என்ன எடுத்துப்பீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுக்கு தான். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? லேகா லேங்கே. அப்போ இங்கே என்ன வந்திருக்கு? ஆப் வந்திருக்கு. அப்போ என்ன தான் வரணும்? லேங்கே. ஆப் சாய் லேங்கே யா காஃபி. சரிங்களா? ஆப் சாய் லேங்கே யா காஃபி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, யஹு ரேல்காடி கப் ரவானா டேஷ் ஹோகி ஹோங்கே. சரிங்க? ரேல் காடி, ரேல் காடினா என்ன? ட்ரெயின். சரியா? ட்ரெயின். யஹ் ரேல் காடி கப் ரவானா ஹோகி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்க, மை தும்ஹாரே மாமா கோ பத்ர டேஷ். நான் உங்கள் மாமாவுக்கு கடிதம் எழுத போகிறேன், எழுதுவேன். அப்போ லிகேகா லிக்கூங்கா. அப்போ இங்கே மை வந்துருச்சு. அப்போ என்னதான் வரணும்? லிக்கூங்கா. சரிங்களா? மை தும்ஹாரே மாமா கோ பத்ர லிக்கூங்கா. ஓகேவா? அடுத்து பாருங்க, மாலா கல் தும் கியா டேஷ் கரோகே கரோகி. அப்போ மாலா வந்திருக்கு. அப்போ என்ன வரணும்? மாலா கல் தும் கியா கரோகி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஃபிஃப்த் ஒன், மேரே சாத் மேரே மாதா பிதா பி, அம்மாவும் அப்பாவும் டேஷ். இப்போ ஆயேங்கே ஆயேகா. இப்போ ஃப்ளூரலு. அப்போ என்ன வரணும்? அப்போ ஆயேங்கே. ஓகேவா? மேரே சாத் மேரே மாதா பிதா பி ஆயேங்கே. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, தமிழ் யா அங்கிரேசி மே அனுவாத் கரே, டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு லெசன்லையும் இது மாதிரி இருக்குது. மை தூத் பீவுங்கா. அப்போ என்ன? நான் பால் குடிப்பேன். இப்போ இது என்ன கொடுத்துருக்காங்க? ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? தமிழ் அதே டைம் வந்து இங்கிலீஷ். இப்போ முன்னாடி லெசனில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? தமிழ் இங்கிலீஷ் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஹிந்தியில் எழுதணும். ஓகேவா? இதில் பார்த்துக்கோங்க, தமிழ் யா அங்கிரேசி மே அனுவாத் கரோ. அப்போ என்ன அர்த்தம்? தமிழ் இல்லாட்டி இங்கிலீஷில் நீங்கள் என்ன பண்ணணும்? டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும். இப்போ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? மை தூத் பீவுங்கா. அப்போ இதுக்கு என்ன மீனிங்? ஒன்று தமிழ் எழுதணும், இல்லாட்டி இங்கிலீஷில் எழுதணும். நான் பால் குடிப்பேன். I shall drink milk. ஓகேவா? பின்னாடி பேஜில் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ செகண்ட் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். யஹ் ரேல்காடி கப் ரவானா ஹோகி. சரியா? யஹ் ரேல்காடி கப் ரவானா ஹோகி. அப்போ தமிழில் என்ன? இந்த ரயில் வண்டி தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தொடர் வண்டின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொடர் வண்டி எப்பொழுது புறப்படும்? சரியா? When will this train leave? Okay, when will this train leave? இப்போ தேர்ட் ஒன் பாருங்க. மை கல் தோஸ்தோं கே சாத் கேளுங்கா. அப்போ நான் நாளைக்கு என்ன பண்ணுவேன்? ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போகிறேன். நான் நாளை நண்பர்களுடன் விளையாடுவேன். Tomorrow I shall play with my friends. ஓகேவா? மைக்கல் தோஸ்தோं கே சாத் கேளுங்க அப்படின்னா இந்த மீனிங்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க. மை அப்னி சஹேலி கே கர் ஜாவுங்கி. மை அப்னி சஹேலி கே கர் ஜாவுங்கி. நான் என் தோழியின் வீட்டிற்கு போவேன். ஓகேவா? I shall go to my girl friend's house. ஓகேவா? I shall go to my girl friend's house. என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான், தோழி வீட்டுக்கு நான் போக போகிறேன். சரியா? அடுத்து பாருங்க. தும் வஹா கியா கியா தேக்கோகே. நீ அங்கே என்னென்ன பார்ப்ப? நீ அங்கே என்னென்ன பார்ப்பாய்? What will you see there? நீ என்னென்ன பார்க்குற? இப்போ இந்த ரோமன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து போகலாம். விலோம் சப்த லிக்கோ. விலோம் சப்தனா ஆப்போசிட்ஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. கல். கல்னா என்ன? நேற்று, நாளை. அப்போ அதுக்கு என்ன வரணும்? இன்று. அப்போ இன்றுக்கு என்ன? ஆஜ். கல்னா ஆஜ். ஓகேவா? செகண்ட் ஒன் பாருங்க. ஷாம்கோ. ஷாம்னா என்ன? ஈவினிங். ஷாம்கோ. அப்போ இப்போ மாலை என்ன வரும்? காலை வரணும். இப்போ காலைக்கு என்ன? சபேரே. சபேரே ஸ்பெல்லிங் பார்த்துக்கோ. சபேரே, சபேரே. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்க. ஹா நஹி. அப்போ என்ன அர்த்தம்? ஆமாம், இல்லை. எஸ், நோ. ஹா நஹி. ஓகேவா? அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க. ஃபோர்த் ஒன் என்ன? ரோஜ். ரோஜ் அப்படின்னா டெய்லி. டெய்லி. அப்போ கபி கபி. கபி கபினா எப்பொழுதாவது. ரோஜ் அப்படின்னா டெய்லி, கபி கபினா எப்பொழுதாவது. இப்போ இந்த 10th லெசனில் ஃபோர்த் ரோமன் எக்ஸசைஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் நம்ம 11th lesson பார்க்கலாம். இந்த எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க.